மேசராசி அன்பர்களே, அஸ்வினி 4 பாதங்கள், பரணி 4 பாதங்கள், கிருத்திகை 1 ஆக இந்த 3 நட்சத்திரங்களையும் 9 நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் என்ன மாதிரி பலன்கள் என்று பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கார். அப்ப ஸ்தான பலத்துடன் நல்லா இருக்கு. அப்ப ராசி லக்னம் நன்றாக இருந்தாலே அத்தனையும் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா ஸ்தான பலத்தோட செவ்வாய் ஆட்சி பலத்தோட இருக்கார். ஆனால் என்ன அப்படின்னா சனியினுடைய பார்வை எங்கு பெறுகிறது உங்க ராசியின் மீது. அப்போ சனியும் செவ்வாயும் பாவ கிரகங்கள் என்று சொல்றது என்று சொன்னால் அப்போ என்ன நடக்கும்? கொஞ்சம் கோபம், கொஞ்சம் ஆக்ரோஷம் அதிகமாக இருக்கும், பிடிவாத குணம் இருக்கும், எதையும் யோசிக்காமல் செய்துவிட்டு பின்னர் அதை பற்றி நினைத்து வருத்தப்படக்கூடிய தன்மை. அப்ப என்ன, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனக்கு ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். ஆட்சி வீட்டில், புதனுடைய வீட்டில் இருக்கார். நண்பனுடைய வீட்டில் இருப்பது சிறப்பு. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். அப்போ பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். குடும்பத்துக்கு தேவையான செலவுகளை செய்து மகிழ்ச்சி தரக்கூடிய தன்மை, குடும்பத்தில் சுப காரியங்கள் ஈடுபடக்கூடிய தன்மை, குழந்தைகளால் மகிழ்ச்சி அடையக்கூடிய தன்மை, குழந்தைகளுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து அதன் மூலமாக குடும்பம் மகிழ்ச்சி சந்தோஷத்தை பெறக்கூடிய தன்மை. உங்க வாக்கு நன்றாக இருக்கும். எதை செய்யணும், எதை எப்படி பேசணும் அப்படிங்கிற தன்மை அதிகமாக இந்த மாதம் இருக்கும். அதாவது தன்னுடைய பேச்சு மூலமாக வருமானத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய தன்மைகள். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய, அதாவது முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலத்துடன் வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அங்கு கூட யார் இருக்கார்? தனக்காரங்க இருக்கார். பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி இருக்கார். அப்போ இந்த 3 கிரகங்கள் இணையும் போது அங்கு நன்மை தான் நடக்கும். அப்போ சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகம் இருக்கிறது. அப்போ முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை. எந்தெந்த முயற்சிகள் கடந்த மாதத்தில் எடுத்து தோல்வியுற்று வெற்றி பெறாமல் இருந்தீர்களோ அந்த முயற்சிகள் எடுத்து செஞ்சீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். புதன் வலிமையா இருக்கார். புதனுங்கிறது யாரு? அறிவுக்கு காரகன், புத்திசாலித்தனத்துக்கு காரகன் அல்லவா? அப்போ ஒரு நல்ல பிரசன்டேஷன் ஸ்கில் அதிகமாக இருக்கும். சுக்கிரன் 3ல் இருக்கார். அப்போ கலைத்துறையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக இசைத்துறையில் இருக்கின்ற இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு, புகழ் தரக்கூடிய அமைப்பு. அதில் ஒப்பந்தங்கள், இசை சார்ந்த விஷயத்தில் ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே நன்றாக இருக்கும். அதே சமயத்தில் ஊடகத்துறையில் இருக்கின்றவர்களுக்கும் கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும்.
அஞ்சாம் அதிபதி யாரு? சூரிய பகவான். அவர் தனக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய தன்மை. அப்ப தகப்பன் மூலியமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நன்மைகள் தரக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஆனால் அதே சமயத்தில் அஞ்சாம் இடத்தை சனி பார்த்து கெடுக்கிறார் அல்லவா? அப்ப பூர்வீக சார்ந்த விஷயத்தில், அதாவது பாக பிரிவினை சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடிய தன்மை. ஏன்னா சனி செவ்வாயை பார்த்து கெடுக்கிறார், அந்த சனி அஞ்சாம் இடத்தை கெடுக்கிறார். ஸோ அப்போ அந்த பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதில் கொஞ்சம் சரியாக இருந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லவைகள், குழந்தைகள் எந்த கோர்ஸ் படிக்கணுமோ அந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அத்தனையும் நல்லவைகளாக இருக்கிறது. ஆறாம் இடம் என்பது கடனை குறிக்கக்கூடிய, நோயை குறிக்கக்கூடிய, எதிர்ப்பை குறிக்கக்கூடிய, வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் அந்த ஆறாம் இடம். அந்த ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தனக்கு 10ஆம் இடத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். குருவினுடைய பார்வை பெற்றிருக்கு. அப்போ எதிர்ப்பு பகை எது இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். ஏன்னா கேது அங்க இருக்கார் அல்லவா? இருக்கின்ற கிரகத்திலேயே வலிமை வாய்ந்த கிரகம் அப்படின்னா அந்த கேது பகவான். கேது ஆறாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. அது கன்னி வீட்டில் இருப்பது நல்ல ஞானத்தை தரக்கூடிய அமைப்பு. அப்போ புதன் அந்த கன்னி மனை இருக்கக்கூடிய புதன் தனக்கு 10ஆம் இடத்தில் இருக்கும் போது என்ன ஐடி செக்டார்ல ஒரு வேலையை கொடுப்பார். ஐடியில் வேலை பார்க்கணும், ஐடிக்கு அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கின்ற இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. ரிசர்ச் சம்பந்தப்பட்ட விஞ்ஞான துறையில படிப்பு நல்ல யூஸ் ஆகும், நல்ல ப்ரெசன்டேஷன். ஏன்னா புதன் வலிமையாக இருக்கார் அல்லவா? அப்போ ப்ரெசன்டேஷன் ஸ்கில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் எதிர்ப்பு பகை இருக்கும், அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். யார் எதிர்ப்பாளிகள் என்பதை இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயலாற்றக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப ஏழுக்குரியவன் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் இருக்காரே, ஏழுக்குரியவன் மூன்றுல போய் மறைஞ்சிட்டாரே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். மூன்றாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம் என்றாலும் அது புதன் நண்பனுடைய வீட்டில் இருக்கார், பெரிய பாதிப்பை ஒன்று ஏற்படுத்த போவதில்லை. அந்த ஏழாம் இடத்தில் எந்த ஒரு பாவ கிரகங்களின் தொடர்பு இல்லை. அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுமூக நடக்கக்கூடிய தன்மை. குரு ரெண்டில் இருக்கார், குடும்பத்தை அமைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள், குடும்பத்தில் மன மகிழ்ச்சி சந்தோஷம், கூட்டு தொழில் உருவாக்கக்கூடிய ஒரு சிலருக்கு கூட்டு தொழில் அமைவதற்கான வாய்ப்புகள், சமூகத்தில் மேன்மைகள், அதாவது நல்ல வேலை செஞ்சிருப்பீங்க, சமுதாய பணி ஆற்றி அதன் மூலமாக பெயரையும் புகழும் கொடுக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கு. 8ஆம் இடம் என்பது ஒரு வலி வேதனை சொல்லக்கூடிய இடம் தான் அந்த 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடத்தின் அதிபதி எங்க இருக்கார்? தனக்கு 6ல போய் மறைஞ்சிருக்கார். 8க்குரியவன் தனக்கு 6ல போய் மறைஞ்சிருக்கிறான், 8ஆம் இடம் வேலை செய்யலன்னு அர்த்தம். அப்ப 8ஆம் இடம் என்பது வலி, வலி, வேதனை, துக்கம், துயரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தும். என்ன வலி? ஒரு வழக்கு இருந்தது, ஒரு வலியா இருந்தது, ஒரு பணம் எங்கே இடத்துல மாட்டிக்கொண்டு இருக்கு, சிக்கிட்டு இருக்கு, அது திரும்பி வருமான்னு கேட்டால் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள். ஏன் வாய்ப்புகள் இருக்கு? குருவினுடைய பார்வையும் படுகிறது. அப்போ 8ஆம் இடத்தை புனிதமாக்குறது. 8ஆம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கார். அப்போ வெளிநாட்டின் மூலமாக தனவரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கு. 10ஆம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம். அந்த 10ஆம் அதிபதி தனக்கு 11ஆம் இடம், தனக்கு 2ஆம் இடத்துல தான் உட்கார்ந்திருக்கார். அப்போ குருவினுடைய பார்வை 10ஆம் இடத்துல இருக்கு. அப்போ வேலை மாற்றத்திற்கான அறிகுறிகள் தென்படும். ஒரு சிலருக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும், அதாவது வேலைப்பளு இருக்கும், அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், பெயரையும் புகழையும் தரக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா கடந்த காலத்தில் நல்லா உழைச்சேன், எனக்கு அங்கீகாரம் கிடைக்கல, என்னுடைய இது மற்றவங்களுக்கு தான் துணை புரிந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு மாதிரியான தன்மையில் இருந்த மேசராசி என்பவர்களுக்கு திடீர் என்று உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன் சொல்ற அப்படின்னா, சனி பகவான் வக்ரமாகிறார். அப்போ சனி பகவான் வக்ரமாகறன்னா கடந்த காலத்தில் எதையெல்லாம் கொடுக்க முடியாமல் தடைபட்டு கொண்டிருந்தது என்கின்ற விஷயங்கள் எல்லாம் அதற்கு எதிர்மறையாக மாற்றக்கூடிய தன்மை, ஏன்னா தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை, நல்ல வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஒரு ப்ரமோஷன் கிடைக்காதவர்களுக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. வெளிநாட்டு விசா அப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனால் விசாவே கிடைக்க மாட்டேங்குது, வெளிநாட்டு வேலையே கிடைக்கலையே, இந்த மாதிரி கிடைக்காத தன்மைகள் கிடைக்க பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். ஏன்னா 12ஆம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார், குருவினுடைய வீட்டில் இருக்கார். ஸோ ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா 6, 12 இருக்கு, சனி நன்றா இருக்கு, குருவும் 2ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார், 3ஆம் அதிபதி வலிமை பெற்றிருக்கு. அப்போ முயற்சிகள், எண்ணங்கள் பலிதமாகக்கூடிய தன்மைகள் அத்தனையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம்.